தனது
தொன்மை காலம் தொட்டு எழுந்த இலக்கியங்களும் இலக்கணங்களும் தமிழ் மொழியின் சிறப்பினை எடுத்து இயம்புகின்றன. தமிழில் அறம் வளர்க்க பல நூல்கள் எழுந்திருந்த போதிலும் மக்களிடையே மதம், மொழி, நிறம் போன்ற ஏற்ற தாழ்வுகள் பல ஆண்டுகளாக இவ்வுலகில் இன்றளவும் நிலைத்து நிற்கின்றன. இதுபோன்ற ஏற்றத்தாழ்வுகள் குமுகாயத்தில் ஏற்பட்ட காலகட்டத்தில் தான் திருக்குறளும் தோன்றியிருக்க வேண்டும். பிற்காலத்தில் இனவாத அடக்குமுறைகளை பொறுக்க முடியாமல் வீறு கொண்டு எழுந்தவர்கள் பலர். அவ்வாறு எழுந்த ஆளுமைகளின் சிந்தனைகளில் இருந்து வெளிப்பட்ட கல்வி, அஞ்சாமை, தன்னலமற்ற உயிரீகம், வெகுளாமை, போரறம் மற்றும் நடுகல் முதலான கருத்துகள் வள்ளுவ பெருந்தகையின் குறட்பாக்களில் எவ்வாறெல்லாம் எதிரொலிக்கின்றன என்பதை விளக்கியுரைப்பதே தன்னுடைய ஆய்வின் நோக்கம் என தன் ஆய்வை பற்றி பேசத் தொடங்கினார் ரிஜிதா.
தம் இனத்தவர்களுக்காக போராடியவர்களுடைய சிந்தனைகள் வந்து எவ்வாறெல்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய திருக்குறளில் எதிரொலிக்கின்றன என்பதனை விளக்கி உரைப்பதே எனது ஆய்வின் நோக்கமாகும். சில தலைப்புகளின் கீழ் வந்து எனது ஆய்வினை மேற்கொண்டிருந்தேன். அவையாவன: கல்வி, அஞ்சாமை, தன்னலமற்ற உயிரீகம், வெகுளாமை, போரறம், நடுகல் ஆகியனவாகும். கல்வியினுடைய முக்கியத்துவம் பற்றி எல்லாரும் அறிந்த ஒன்றுதான். அதிலும் இந்த காலகட்டத்தில் வந்து எங்களுடைய காலகட்டத்தில் ஒரு அடிப்படை கல்வி இல்லை என்று சொல்லி சொன்னா ஒரு சிறிய வேலை கூட செய்ய முடியாத நிலைக்கு நாங்கள் எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கிறோம்.